தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. ஆசீர்வதிக்கிற தெய்வமே இறைவா, ஆளுகை செய்கிறவரே நன்றி. பாதுகாத்து பராமரிக்கிறவரே நன்றி. உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் எங்கள் குடும்பத்தில் கொடுக்கிறவரே, எங்கள் வாழ்வில் நிறைவாய் காண செய்கிறவரே நன்றி. அரவணைத்துக் கொள்கிறீரே நன்றி அப்பா. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, நீர் எங்களை, எங்கள் குடும்பத்தை நேசிக்கிறீர். நீர் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால் நிரப்புகிறீர். எங்கள் பாதைகளை நீர் செம்மையாக்குகிறீர். நீர் எங்களோடு பயணிக்கிறீர். அதை உணரச் செய்யுங்கப்பா. உம்முடைய உடனிருப்பு எங்களோடு இருக்கிறது, எங்கள் வாழ்வோடு இருக்கிறது, எங்கள் குடும்பத்தோடு இருக்கிறது. எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புங்க. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் புதிதாக்குங்க. உம்முடைய அன்பின் ஆளுகையினால் நிரப்புங்க. வல்லமையான தோழமை எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிரம்பி இருப்பதாக. எங்கள் படகில் பயணம் செய்கிற தெய்வம், காற்றையும் கடலையும் அடக்குகிற அளவுக்கு வல்லமையான தெய்வம் என்று நாங்கள் சான்று பகர எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்க. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் அன்பின் ஆசீர்வாதத்திலே நிரம்பி இருப்பதாக. பரிசுத்தமான கரம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வேரூன்றுவதாக. இரக்கமும் அன்பும் எங்களை சூழ்ந்திருப்பதாக. நீர் எங்கள் முன் செல்கிறவராய், எங்களுக்கு பாதை காட்டுகிறவராயிருந்து எங்களை எல்லா விதத்திலும் வழி நடத்துவீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.